Play Tamil ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்குமே என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Play Tamil மூலமாக ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சியை நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று பார்த்தோமானால் அது கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி, அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த கிரகங்களோடு கூடிய ராகு கேது பயிற்சியையும் நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிமான் மட்டுமல்ல, எந்த நிலையிலும் தன் நிலையிலிருந்து பின்வாங்காதக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரமானார், வக்கரகதியானார். வக்கரமாவது என்றால் என்ன? தன் நிலையிலிருந்து பின்னோக்கி நகருதல். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்கரமாகி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகின்றார். இந்த வக்கரமாகி வக்கர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட காலங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தருகின்றார். பாருங்கள், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் குரு பிரகஸ்பதியை தான் குரு என்று சொல்வார்கள். அசுர குருவாக களத்திரகாரகன் சுக்கிரனை சொன்னாலும் கூட என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல சனி பகவானும் ஒரு குரு தான். அந்த வகையில் அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார், ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்து வாழ்ந்து பாருங்கள், நேர்மையாக இருந்து பாருங்கள், பொறுமையாக கடந்து பாருங்கள் என்றெல்லாம் சொல்லியவர் வக்ர நிவர்த்தியாகின்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியாகின்ற ஒரு அருமையான காலங்க. இது எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம் சோழி பிரசனத்தின் மூலம். துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே என்னுடைய பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகள் நிறைந்ததாக, ஏமாற்றங்கள் நிறைந்ததாக, போட்டியும் பொறாமையும் நிறைந்த ஒரு காலகட்டமாகத்தான் இருந்தது. இப்படிப்பட்ட காலகட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சி இந்த திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக 5ஆம் இடத்திலிருந்து சில நல்ல நல்ல நிகழ்வுகளை தந்தாலும் கூட அவர் சனி பகவான் வக்ரமாகி அவர் பின்னோக்கி நகர்ந்து ரோக சனியாக இருந்து மருத்துவம் சார்ந்த சில செலவுகளை வைத்து விட்டார். கையில் வாங்கின பையில போட்ட போன இடம் தெரியவில்லை என்ற புலம்பிய காலங்கள் மாகத்தான் போய்விட்டது. தொட்டதற்கெல்லாம் சில தடைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில இனி கவலையே பட வேண்டாம்ப்பா. ஒரு ஏற்ற முன்னேற்றமும் பின்னேற்றமும் கலந்த ஒரு ஏற்ற தாழ்வான ஒரு நிலையைத்தான் இப்பொழுது நீங்கள் சந்திக்க போகிறீங்க. கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்தில் இந்த பஞ்சம சனி காலத்தில் அற்புதமான முன்னேற்றங்களையெல்லாம் சந்தித்தவர்களையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சனி பகவான் தந்தார். ஒரு குரு என்ன செய்வாரோ, ஒரு குரு எந்த நிலையில் இருப்பாரோ அந்த நிலையை உங்களுக்கு உணர்த்தினார், பாடமாக படித்து காட்டினார். வாழ்க்கைன்னா என்ன என்பதை உணர வைத்தார். இந்த இடைப்பட்ட காலத்தில் சனி வக்ரமாகி வக்ர நிவர்த்தியான இந்த குறுகிய காலத்தில் ஒரு அழகான ஒரு நாடகத்தை நடத்தி காட்டிவிட்டார். நல்லது கெட்டது புரிந்து கொள்வதோடு நல்லது கெட்டது யார் என்பதை உணர்த்தினார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் பணத்தினுடைய மதிப்பையும் உறவினுடைய பெருமையும் உணர வைத்தார். அப்படிப்பட்ட சனி பகவான் அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துள்ளனர். ஒரு அற்புதமான ஒரு யோக பலன் என்றே கூறுவேன். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்துள்ளனர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தில் உச்ச குரு கவலையை அளித்தாலும் கூட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ர சனியுடன் ராகு சேர்ந்திருப்பதனால ஒற்றுமை குறைவது போல இருந்தாலும் கூட அருமையான ஒரு நிலையில் தந்ததுனால அந்த ஒற்றுமை பலப்படும். குறிப்பாக சொல்ல போனால் அதாவது 10ஆம் இடம் என்று சொல்வார்கள். 10இல் குரு பதவியை கெடுக்கும் என்று சொல்வார். அந்த 10இல் இருக்கக்கூடிய குரு பதவியை கெடுக்கும். அதனால அரசியலில், ஆன்மீகத்தில், அரசு சார்ந்த துறைகளை வேலை செய்பவர்களும் பொதுத்துறையில் வேலை செய்யக்கூடிய இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சற்று கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க, சூழ்நிலையை அறிந்து பேசுங்கள். இது சொல்லணுங்க. ஜாக்பாட் விழும், கோடி கோடியாக பணம் கொட்டும், அப்படி இப்படி என்று சொல்வதை விட இப்படி இருந்து விட்டால் இருப்பதை தக்க வைத்துக் கொள்ளலாம். அதைத்தான் இந்த காலகட்டம், இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி, அதாவது சனி பகவானுடைய பெயர்ச்சி இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு. நவ கிரகங்களில் சில கிரகங்கள் எல்லாம் உங்களை விட்டு தள்ளி நிற்கின்றன. அப்போ எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாட்களாக இருக்கிறது இந்த காலகட்டம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பேச்சில் பொறுமையை கிடைப்பது, தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது, வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பது, அறிமுகம் இல்லாத மனிதனுடைய அந்தரங்களை பகிர்ந்து கொள்வது இந்த காலகட்டத்தில் கூடாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில வருங்காலத்தில் மட்டுமல்ல நிகழ்காலத்திலும் சில பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் தந்து விடுவார்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் நீங்கள் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று இருக்கும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்றுன்னு சொல்வதை, நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது வேறாக இருப்பதனால கவனமாக இருந்து விடுங்கள். சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டால் வீண் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். அதே நேரம் இவர்கள் கணவன் மனைவிக்குள்ள சில ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாமல் சிலர் பிரிந்து விடுகின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்களேன். வாழ்க்கையில் எதை பிரிந்தாலும் திரும்ப பெற்று விடலாம். இந்த கணவன் மனைவியுடைய அந்யோன்ய உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். என்னுடைய அனுபவத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த கணவன் உறவு பிரிவு வரவே கூடாதுங்க. ஒரு எப்போ அக்னி சாட்சியை நம்ம திருமணம் பண்ணுறோமோ இறுதி காலம் வரை. காரணம் என்னென்னா இடைப்பட்ட காலத்தில் கணவனின் அருமையை மனைவியும், மனைவியின் பெருமையை கணவனும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். இதை தவறவிட்டாலும் இனி பெறுவது கடினம் அல்லவா? கவலைப்படாதீர்கள். அதற்கும் கடத்தல்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் மிக மிக கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதாவது இப்படி இருந்து விடுங்கள், அதைத்தான் நான் சொல்கின்றேன். அதாவது இப்படி இருந்து விட்டால் நற்பலன் நம்மை நோக்கி நகர்ந்து விடும், கெடுபலன் குறைந்து விடும். அதே நேரத்தில் ஒரு கிரகம், அதாவது சூரியன், அதனால தான் சூரியனை மையமாக வைத்து மற்ற கிரகங்கள் இயங்கி வருகின்றன. இந்த காலகட்டத்தில் தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் மூன்று பலமும் குறைந்திருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நான்காவது ஒரு பலம் தான் பித்திருக்களுடைய ஆசி. முன்னோர்களுடைய ஆசை பற்றி இருந்து விட்டால் மூன்று பலத்தையும் சேர்த்து கையில் கொண்டு வந்து கொடுத்து விடும். அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பரிகாரம் என்று சொல்வதை விட இதை செய்து வாழ்க்கையில நல்ல நிலையை அடைந்தவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன். அதாவது கவலையும் கண்ணீரும் வரும்பொழுது நம் கண்ணில் தானங்க கண்ணீர் வருது, நம்ம உடம்பு தானங்க வலிக்குது, வேதனையும் துன்பமும் நமக்குத்தானே, ஆறுதல் சொல்பவன் அருகிலிருந்து நகர்ந்து விடுவான், வலியும் வேதனையும் நமக்குத்தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஜென்மராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துள்ள இந்த ஒரு காலகட்டம் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் யாருன்னு பார்த்தா செவ்வாய். அரசு துறையில் இந்த இக்கட்டான நிலையில கூட ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளும் அரசு துறையில் ஒரு நல்ல ஆதரவும் கிடைக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கணவன் மனைவியோட உறவை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் சிறப்பாக இருப்பதால் அந்த அந்யோன்யம் பலப்படும். அது மட்டும் கிடையாதுங்க, நீண்ட தூர பயணங்களில் சிலருக்கு வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாடு யோகமும் கிடைக்கும். நல்ல வேலை, மனத்துக்கிடையே வேலையும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது என்பதெல்லாம் புண்ணிய பலம். இந்த புண்ணிய பலம் இதெல்லாம் ஜோதிடத்தில் யாராலும் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா சோழி பிரச்சனை மட்டுமே. புண்ணிய பலம் என்பதெல்லாம் நம்முடைய, அதனால தான் நம்முடைய ரிஷிகளும் மகான்களும் நதிகள் மட்டுமல்ல மலைகளையும் தெய்வமாக புண்ணியம் பொதுகின்ற இடமாகத்தான் வைத்துள்ளார்கள். நமக்கெல்லாம் தெரியும், கங்கையை நீராக பார்த்தால் நீர்தான், புனிதமான நதியாக பார்த்தால் நதிதான். அந்த கங்கை தன்னுடைய புனிதத்தன்மை இழந்த பொழுது, தன்னுடைய நிலையிலிருந்து மாறுபடும் பொழுது, பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது அந்த கங்கை வருடத்திற்கு ஒரு முறை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி உற்பத்தியாகி கடலில் கிடைக்கின்ற இடைப்பட்டத்தில் ஒரு இடத்துல மூழ்கி எழுந்தது. எழுந்தவுடன் கதிரவனை கண்டு கஷ்டமும் துன்பமும் கதிரவனை கண்ட பனி போல் விலகி நகர்ந்தது. கங்கைக்கே அந்த நிலை என்றால் சராசரி நம்முடைய நிலையை நினைத்து பாருங்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட காலத்தில் ஒரு நாள் காவிரியில் சென்று மூழ்கி கதிரவனை வழிபாடு செய்யுங்கள். இந்த காலம், அதாவது அடுத்த சனி பெயர்ச்சி வரை விடிய காலை எழுந்து ஆதித்யன் என்று சொல்லக்கூடிய பிதிர்காரன் என்று சொல்லக்கூடிய சூரியனை வழிபாடுங்கள். அதே நேரத்தில் சாட்சிக்காரன் காலில் விட சண்டைக்காரன் காலில் விடுவது சிறப்பு என்பதைப் போல சனீஸ்வர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். குறிப்பாக திருத்தணி அருகே இருக்கக்கூடிய திருத்தணி முருகனை சென்று வழிபடுவதோடு திருத்தணிக்கு அருகில் உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று பாதசனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் விற்று வழிபடுவதும் நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் பண்ணுவதும் நவ கிரகங்களை உங்களை நோக்கி நகர்த்தி நவ கிரகங்கள் நன்மை செய்ய தூண்டும்.